இட்லி மாவு இருந்தால் போதுங்க. 90s kids favourite snack வந்து தேன் மிட்டாய். அது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 3/4 கப்பு வந்து சீனி போட்டிருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா கொதித்து வரணும். ஆனால் பாகுபதம் எதுவும் வேண்டாம். கையில் வந்து தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த பிசு பிசுப்பான பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாகை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி ஆற வச்சுக்கிடுங்க. இப்போ தேன் மிட்டாய்க்கு வந்து மாவு ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதில் நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. ரெட் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதிலிருந்து ஒரு ட்ராப்ஸ் ஊற்றி பார்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எந்த ஃபுட் கலர் எடுக்கீங்களோ அதுக்கு தக்கன இந்த ட்ராப்ஸ் வந்து வித்தியாசப்படும். நான் வந்து 2 ட்ராப்ஸ் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஆனால் மாவு பார்க்குறதுக்கு பிங்க் கலரில் தான் இருக்கும். பொரித்த பிறகு நல்லா ரெட் கலர் வந்துடும். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சோடா சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மாவில் வந்து வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. மீடியம் சூட்டில் இருக்கும்போதே ஸ்பூன் வச்சு எடுத்து போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று போட்டு பார்த்துக்கோங்க எப்படி வருதுன்னு, பிரியாமல் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனோன்னா திருப்பி விட்ருங்க. தேன் மிட்டாய் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு. இப்போ வந்து நம்ம நிறைய போட்டு எடுக்கலாம். எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மாவு ஊற்றுங்க. அது வந்து நல்லா மேலே எலும்பி வந்த பிறகு அடுத்த ஸ்பூன் ஊற்றுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். நீங்கள் வந்து கண்டினியூஸாக மாவு ஊற்றிக்கிட்டே இருந்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பித்தோடனே இதை திருப்பி விட்டுறலாம். கலர் பாருங்கள், மாவு பார்க்கும்போது நம்மளுக்கு பிங்க் கலரில் இருந்தது மாதிரி இருந்து, ஆனால் பொரித்து எடுத்த பிறகு நல்லா அழகான தேன் மிட்டாய் கலரில் வந்துட்டு. இதே மாதிரி எல்லா தேன் மிட்டாயும் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்மளோட தேன் மிட்டாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம வந்து சீனி பாகில் போட்டுடலாம். உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் சீனி பாகில் ஒரு 20 நிமிஷம் போட்டு எடுத்தாலே போதும். சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் நேரம் போட்டு வைங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாகும். இப்போ சீனி பாகில் எல்லா தேன் மிட்டாயும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பால்லையும் அந்த சர்க்கரை பாகு வந்து படணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நான் 20 நிமிஷம் கழித்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேன் மிட்டாய் வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். உடைக்கும் போது வந்து உள்ளேருந்து அப்படியே தேன் மாதிரி வரும். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.